தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு, கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, ஜூன் இருபத்தி ஒன்பது ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் பதினைந்து ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி.
தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சப்தமஸ்தானத்துக்கு மாத பிற்பகுதியில மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால, அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை, இதுல புதன் ஆட்சி பலத்தோடு இருக்க போறாரு. எந்த மூணு கிரகங்களும் இருக்கக்கூடாத இடமோ அந்த இடத்துக்கு வராங்க. ஏழாம் இடம் களத்திரஸ்தானத்துக்கு மூன்று கிரகங்களின் சேர்க்கை ஏற்படுறதுனால கடந்த காலத்துல தொடர்பில் இருந்த எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மாத பிற்பகுதி ஜூன் பதினஞ்சு தேதிக்கு மேலதான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பம். அதனால கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது, குழந்தைகள் விஷயத்திலும் எந்த பிரச்சனையும் வராது. கடன் சார்ந்த விஷயங்கள்ல தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் உனக்கு அந்த ஹெல்ப் அந்த நாள்ல அந்த ஹெல்ப் பண்ணேனே, இந்த நாள்ல இந்த ஹெல்ப் பண்ணேன்னு நீங்க பேசுறதையும் தவிர்க்கணும். அதே மாதிரி உங்களுடைய கடந்த கால நண்பர்களுக்கு உங்ககிட்ட இருந்து உதவி வாங்கியிருந்தாலோ இல்ல உங்களுக்கு உதவி செஞ்சிருந்தாலோ அதை பத்தி பேசுறதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கக்கூடிய தேதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை. அதன் பிறகு பதினொன்னாம் தேதி ராத்திரி பது பதினோரு மணிலேருந்து ஆரம்பித்ததுன்னா பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் பதினோரு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஏழு மணி முதல் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு மற்றும் முப்பதாம் தேதி காலை ஏழு மணிக்கு மேல் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற நாட்கள். அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள், அதாவது வார்த்தைகளால் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் ஜூன் ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஜூன் பதினொன்னாம் தேதி ராத்திரி பதினோரு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, அதாவது eleven thirty nine P M வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதனால இந்த நாட்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டா எட்டாம் இடத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிறது உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால. ஆனா குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால எதிரிகளால் சில சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல நண்பர்களாக இருந்தவர்கள் கடந்த காலத்துல உங்க வாழ்க்கை துணையாக உங்களுடைய குடும்பத்துல ஒத்தரா இருந்தவங்களால உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வேண்டாத பேச்சுக்களை யார்கிட்டையும் பேசாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளுடன் வாக்குவாதம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சண்டை சச்சரவுகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாத பிற்பகுதி மாதம் முழுவதுமே கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய்க்கு சனியின் பார்வை, குழந்தைகள், உடன் பிறந்தவர்கள் இப்படி எல்லார் கூடியும் வாக்குவாதம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் சனி உங்களுக்கு சாதகமா இல்லை. அட்லீஸ்ட் செவ்வாய் செவ் சனியாவது பரவாயில்ல, செவ்வாய் உங்களுக்கு முன்கோபத்தை ஏற்படுத்தி செலவுகளை ஏற்படுத்தி கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு குடும்ப பிரிவினைக்கு வழி வித்திடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க.
பூர்வீக சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. குழந்தைகளின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சித்தால் உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடு வரும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா உங்கள் குழந்தைகள் இளம் வயதினராக இருந்து அவங்க அவங்க வந்து ஏதாவது காதல் வயப்படு வயப்பட்டாங்கன்னா அதுலதான் சிக்கலை ஆரம்பம். அவங்க வீட்டுல சொல்லும் பொழுது நீங்க உடனே எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. நேரம் முழும்போது பதவிச அவங்களுடைய எதிர்ப்பை உங்களுடைய எதிர்ப்பை அவர்களிடம் பதிவிடுவது நல்லது. ஏன்னா இப்ப வந்து அவங்க உங்க பேச்சை கட்டுப்படுற மாதிரி இல்லை. அதனால கவனமா இருந்துக்கோங்க. உடன் பணியாற்றுபவர்கள், உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியா செயல்படுவாங்க. கணவன் மனைவி உறவிலும் சொல்லிக்கிற மாதிரி நல்ல விஷயம் இல்லை. இந்த மாதம் இருக்கிறதுலே கொஞ்சம் சுமாரான மாதம்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் இந்த மாசம் இருக்கு. மற்றபடி மற்ற கிரகங்களை காட்டிலும் உங்களுடைய ராசிநாதன் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல மறையிறதுனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய தடுமாற்றத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சிக்கல். முடிஞ்ச வரைக்கும் நீங்க சுய தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, தொழில் அதிபராக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, வியாபாரியா இருந்தாலும் சரி, வருமானத்தை காட்டிலும் செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. கடன் வாங்கி எந்த செலவையும் பண்ணாதீங்க. கடன் வாங்கி எதிரிக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏதாவது கடனை வாங்கி கடந்த கால எதிரிகளுக்கு கொடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். நான் அவன் அவன்கிட்ட கடன் வாங்கினேன் சார், அந்த ஆள் என்னை ரொம்ப நச்சரிக்கிறான், அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கடன் ஜாஸ்தியாகுமே தவிர குறையாது. இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படும். ஏன்னா உத்தியோகத்துல உங்களுக்கு பெருசா நாட்டம் இல்லை. எங்க வேலைக்கு போனாலும் சரி, நீங்க பிரைவேட்டா போனாலும் சரி, அரசாங்கத்துக்கிட்ட அரசாங்க அதிகாரியா இருந்தாலும் சரி, அரசாங்க அலுவலகத்துக்கு போத்தா போனாலும் சரி, உங்க கூட இருக்கிறவங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்னமோ உங்களை ஆஹ் ஒரு அலின் மாதிரி பார்ப்பாங்க. அலின்னா வேற்று கிரக மனிதராக உங்களை பார்ப்பார்கள். அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது அப்படின்னு கேட்டா, சம்மோகன கோபாலன் வழிபாடு செய்வது சிறப்பு. கிருஷ்ணர் வழிபாடு செய்யணும். அதுல சம்மோகன கோபாலன்னு கிருஷ்ணரும் ருக்மிணியும் சேர்ந்திருக்கும் கோலம் ஆலிங்கனம் பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து கிருஷ்ணம் கமல பத்ராட்சம் திவ்யாபரண பூஷிதம்னு ஒரு மந்திரம் இருக்கு. யூடியூப்ல சர்ச் பண்ணா வருது, இல்ல கூகுள்ல சர்ச் பண்ணாலும் வருது. அதை எடுத்து வச்சு அந்த போட்டோவை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் வச்சுட்டு அந்த அந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லணும். சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்துல பால் வச்சு தேன் விட்டு கொஞ்சோண்டு சர்க்கரையும் போட்டுதான் தேவைப்பட்டா அது உங்க சௌரியம். அதை போட்டுட்டு இந்த மூ மந்திரத்தை மூணு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த பாலை எடுத்து நிவேதனம் பண்ண பாலை அந்த சம்மோகன கோபாலனுக்கு நிவேதனம் பண்ணி அதை நீங்க குடிச்சிட்டு வாங்க. கணவன் மனைவியா இருந்தா ரெண்டு பேரும் பகிர்ந்து உண்ணலாம். இப்படி பண்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்க அந்த பாலை நீங்க மட்டும் தனியா குடிக்கிறதுனால நீங்க யாருகிட்டையும் வம்பு தும்புக்கு போமாட்டேலு, சண்டைக்கு போமாட்டேலு, உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். அடுத்தவர்களுடன் ஒற்றுமையாக இருப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.